மாடு கொம்பெல்லாம் தொட முடியாது.
அது அறியாமை, அது அறியாமையில் தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைய பூரா வரும். நம்ம மாடு வந்துச்சுன்னா எல்லாம் அவங்களே பிடிச்சி அடைப்பாங்க.
அது சும்மா அமைப்புன்னு வச்சுக்கிட்டு
அமைப்பும்ல ஒரு இலவம் இல்லை. கட்டணம் பிடிச்சவன் மாடு வச்சுட்டு பிரைஸ் வாங்க முடியாத மாடு நல்ல மாடு வாங்கி வச்சு ஓட்டுறது. இது வச்சே மாடு பிடிக்க முடியாது, ஓடிடுச்சுன்னா சிபிஎஸ் இருந்தாலுமே பிடிக்க முடியாது.
கண்டிப்பா விளம்பரத்துக்காண்டி இந்த வேலையை பாக்குறாங்க.
வெட்டுக்கு போகிற வழியில என்ன வழியோ அதை பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸ் வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு நல்லா நடக்கணும்னா இதுதான் எது ப்ரைஸ் தான். விருமாண்டியில் அடித்த படம் மாடெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். புதுக்கோட்டை மாவட்டம் Kaikurichi Tamilselvan என் பேர்.
Jallikattu Media நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோம்னா கைக்குத்தி தமிழ்செல்வன் ஐயா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஐயா பற்றி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லிடுங்க ஐயா.
புதுக்கோட்டை மாவட்டம் Kaikurichi Tamilselvan என் பேர்.
ஐயா உங்களுக்கு மாடு வளர்க்கங்கிற ஒரு ஆசை, அது வந்து உங்களுக்கு எப்போலேருந்து வந்துச்சு?
அது சின்ன பிள்ளைலேருந்து ஆர்வம் வந்துச்சு.
அந்த ஆசை எதனால உங்களுக்கு வந்தது?
மாடு வளர்க்கணும்.
ஜல்லிக்கட்டு பார்க்க போயிருந்தேன்.
சின்ன பிள்ளையிலேருந்து போவீங்களா இல்லை இடையில போனீங்களா ஐயா?
15 வயசுக்கு மேலே ஜல்லிக்கட்டுலாம் போனேன்.
15 வயசுல
வயசுலேருந்து போனீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த வயசில் மாடு வாங்குனீங்க?
ஒரு 22 23 வயசுல வாங்கியிருப்பேன்.
21
அந்த மாடோட பேர் ஞாபகம் இருக்கா ஐயா?
பேரெல்லாம் அப்போல்லாம் யாரும் மாட்டுக்கு பேர் வைக்கிறது இல்லை. இப்போ தான் எல்லாம் பேர் வைக்கிறாங்க.
பேரெல்லாம் வைக்கல.
அந்த அப்போல்லாம் யாரும் பேர் வைக்கிறது இல்லை.
ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கின மாடே நல்லா விளையாண்டுச்சா இல்லை?
நல்லா அப்போல்லாம் விளையாட்டு மாடு யாரும் விரும்புறது இல்லை.
ஓகே.
போக்கு மாடு தான் விரும்புவாங்க. போக்கு மாடு தான் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ போக்கு மாடு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாடு ரொம்ப நல்லா விளையாடும்.
இல்லை நீங்கள்
புதுக்கோட்டை மாட்டுலாம் நீங்கள் தான் மாடு எடுத்தாலும் சரி, உங்கள் பேர் சொன்னாவே ஆடியன்ஸும் சரி, இல்லை ஜல்லிக்கட்டு பார்க்குறவங்களும் சரி, தமிழ்ச்செல்வன் ஐயா மாடுனாவே இல்லை ஆர்வமாக பார்க்குறாங்க.
அந்த அளவுக்கு நீங்கள்
அது நம்மளுக்கு வாங்குற மாடு நல்ல மாடாக அமையுது, அவ்வளோதான். வேறு என்ன அதில் என்ன இருக்குது?
இல்லை மாட்டில் எதுவும் நீங்கள் பார்த்து இதாக எடுத்தீங்க?
மாட்டை பார்க்கையில தெரியும் ஓரளவுக்கு இது பண்ணும் ஒரு நம்பிக்கையில் வாங்குறத அதே மாதிரி அது பண்ணும். ரொம்ப மாடு வச்சு வளர்க்குறது ரொம்ப பெரிய கஷ்டமான இது. காசு தான் அழியும், பணம் அழிஞ்சு போகும். அது நான் எனக்கெல்லாம் மாடு நிறையா வச்சு பார்க்குறதுனால நான் ஆரம்பத்துலேருந்து மாடு நிறையா வச்சு பார்த்தேன். ஆரம்பத்தில் ஒரு மாடு வச்சுருந்தேன். அப்புறம் அதுலேருந்து ஆரம்பம் ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கினேன். அப்புறம் தொடர்ச்சியாக வந்துருச்சு. எப்போவுமே 20 மாடுக்கிட்டே வாங்கி வந்துவிட்டேன்.
இப்போ நம்மகிட்ட எத்தனை மாடுங்க ஐயா இருக்கு?
எண்ணி பார்த்தா தெரியும், ஒரு 30 மாட்டுக்குள்ளே இருக்கும்.
30 மாடு.
ஆ
அதுகளுக்கு தீவனம் இதெல்லாம் எப்படிங்க ஐயா? நான் நம்மளே இது பண்ணிடுறோமா இல்லை வெளியில் வாங்கிடுறோம்?
நான் திருச்சியிலேருந்து எடுத்தாரு.
திருச்சியிலேருந்து கொண்டு வந்துடுறீங்க.
ஆ
என்ன நம்ம தீவனங்கள்லாம் வாங்குறீங்க ஐயா? மாட்டு
உளுந்தம் போட்டு பாசி போட்டு எல்லாம் குருணை தான்.
குருநாள்.
பாசி குருணை, உளுந்தம் குருணை, கொண்டக்கடலை குருணை, உளுந்தங்குருணை, கோதுமை தவிடு, பருத்தி கொட்டை. சரி, கோதுமை தவிடு இல்லை, இது கற்கா தவிடு, பருத்தி கொட்டை.
ஆ இப்போ 2025 ஜல்லிக்கட்டு நெருங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நாள்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆ
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முன்னாடி போன வருஷத்தோட இந்த வருஷம் எப்படி சிறப்பாக?
நல்லபடி சிறப்பாக நான் நடத்தணும், நடத்துகிற போல நடத்தணும். மாடு கொண்டு வரவங்களும் ஒழுங்காக முறைப்படி அவுக்கணும் மாடு.
சரிங்க.
அதுதான் அதில் ஒரு பெரிய பிரச்சனையே. மாடு கொண்டு வரவனாலே பிரச்சனையே ஆகுது. இப்போ உண்டு அவங்க டோக்கன் படி மாடை அடைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனையே இருக்காது.
உங்கள் மாடெல்லாம் நம்ம மாடெல்லாம் தயார் பண்ணியாச்சா இல்லை இனிமேல் தான் தயார் பண்ணணுமா?
மாட்டை போய் என்ன தயார் பண்ணுறோம் நம்ம?
இல்லை நீச்சல் இது இப்பெல்லாம் போடுவாங்களே அதெல்லாம் போட்டதில்லை.
நான் நீச்சலே போட்டதில்லை. வெறும் அதுக்கு சாப்பாடு தான் அதுக்கு மெயின்.
சரி சரிங்க சரி
அதுக்கு என்ன சாப்பாடு தான், வேறு என்ன கேட்காது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பாடு மட்டும் ஒழுங்காக போட்டு வச்சுக்கிட்டா நல்லா ஆகும் போகிறோம், வேறு ஒன்றும் தேவையில்லை. அது நீச்சல்லாம் பார்த்து சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அது அவங்க மனநிலை அது நம்மளுக்கு அப்படி எல்லாம் இல்லை. மாடு சாப்பாடு கொடுத்து ஒழுங்காக வச்சுட்டா போதும், அவ்வளோதான். அதுக்கு சொல்லி கொடுத்தா அதெல்லாம் செய்யாது. அதுக்கு அந்த அறிவெல்லாம் இல்லை.
சரி
ஆமாம், ஆறாவது அறிவு உள்ளவனே நம்ம சொல்லி கொடுத்தா கேட்குறது. தாய் தம்பி சொல்கிறோம், பிள்ளை கேட்குறது இல்லையே. ஆறு அறிவு உள்ளவனே கேட்கலங்கிறது அது மிருகம் ஐந்து அறிவு மிருகம் எப்படி கேட்கும்? அதெல்லாம் சும்மா பில்டப் பண்ணுறதா அது.
சரிங்க.
அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கிறா, அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் முதலாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கார் வாங்கின அந்த அனுபவத்தையும் உங்கள் புகழையும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் இப்போ நல்ல பெரிய புகழ்த்தேன். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் பெரிய விஷயந்தான். எல்லாருமே பெருமைப்பட்டா. அது ஒன்றும் யாரையும் குறை சொல்ல முடியாது. வட மாவட்டமும் சரி, எல்லா மாவட்டத்துலேருந்து சேலம், தமிழ் இந்த ஏரியாலாம் எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணா எல்லாரும். அதனால ஒன்றும் இல்லை, பெருமை தான் அது எல்லாருக்கும் பெருமை.
இப்போ வெளியில் போனாவே புதுக்கோட்டைன்னு சொன்னாவே உங்கள் பேர் தான் தமிழ் செல்வனா அப்படிங்கிற அளவுக்கு இப்போ பேர் வாங்கிருச்சு.
அதில் என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் தெரியும்.
சரிங்க சரி.
நமக்கு வந்து முதல் காலன் இருக்கும்ல, அதாவது இப்போ படத்தை கூட நடிச்சா நீங்கள் ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அது விருமாண்டியில் நடித்த படம் மாடெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். சூர்யா கிரியா எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன்.
அதை வச்சுருந்தீங்களா கொடுத்துட்டீங்களா? இல்லை நீங்கள் தான்?
வயசாச்சுல்ல, எவ்வளோ நாள் ஆச்சு அது?
வயசாயிருச்சு. சரிங்க.
நாள் ஆயிடுச்சுல்ல. மாடு நிறையா மாடு நல்ல மாடு நான் வச்சுருந்தேன் பூராமே. வேறு மாடு சரியில்லைன்னா விட்டுட்டு வளர்ப்பு கொடுக்க மாட்டேன், அறுப்புக்கு தான் கொடுப்பேன்.
ஆ ஆ விற்கிறீங்க. ஆ அடுப்பு.
ஆமாம்,
இந்த வாட்டி ராவுசாப்பட்டில் புது மாடு வாங்கியிருக்க சொன்னாங்க. அதை பற்றி அது எங்கே உங்களுக்கு என்ன அந்த பிடிச்சிருந்த மாடு வாங்கி அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
நான் சும்மா யூடியூப்லாம் போய் பார்த்தேன். அடுத்து சொன்னேன், பயணம் வாங்கிட்டு வந்து நான் போகலை, பயணம் வாங்கிட்டு வந்து இருக்குது. என்ன ஒன்று யாருக்கு தெரியும், ஆண்டவன் தான் தெரியும். ம்.
இந்த வருஷம் Jallikattu தச்சங்குறிச்சி தான் அழைக்கிறீங்களா மாடு?
ஆமாம், தச்சங்குறிச்சி.
முதல் வாடியிலேருந்தே அழைக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஆ, எப்போ போன வருஷம் தச்சங்குறிச்சி தான் 2 வருஷம் 2-3 வருஷம் அடைச்சிருக்கேங்க.
போன வருஷம் தான் தச்சங்குறிச்சியில் முதல் பரிசு வாங்கினது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாட்டு பேர் என்ன?
சாமி.
சாமி. சரி.
இப்போ டோக்கனுங்கிறது ரொம்ப அவசியம் ஆச்சு. டோக்கன் இருந்தால் தான் மாடு அடைக்கலாம். அந்த டோக்கன் எப்படிங்க நீங்கள் வாங்குறீங்க? உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருதா இல்லை?
ஆன்லைனில் பதிவிடுறேன்.
ஆன்லைனில் தான்.
ஆமாம், அது கூட நேற்று கூட நான் விஜயபாஸ்கர் இது கொடுத்தேன், மனு கொடுத்தேன் கலெக்டர்கிட்ட நேற்று காலையில்.
சரிங்க.
கலெக்டர் கொடுத்துட்டு அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தாங்க. மனு கொடுத்துட்டா நான் சரி, நான் சரி வேண்டாம்னு சொல்லி
ஆனால் நீங்கள் ஆன்லைன் டோக்கனுங்கிறது வைக்கிறது கரெக்ட் வேண்டான்னு சொல்லிடுறீங்க. எதனாலங்க வேணாங்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
சில பேர் வேண்டாங்கிறாங்க. எப்படின்னா அதில் நல்ல மாட்டுக்கு கிடைக்காது,
சரிங்க.
பாடாதி மாட்டுக்கு இருந்தால் அந்த டோக்கன் கிடைக்கும். அப்போ Jallikattu நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
அதுக்காக தான் வேண்டாம்னு சொல்கிறேன். வேறு என்ன, அதனால ஒன்றும் இல்லை.
நான் பழைய மாதிரி இந்த பாக்கு வச்சு அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அது இனிமேல் நடைமுறைக்கு வருமாங்கிற சந்தேகம்.
இல்லை, இப்போ இந்த வடவாளம் வேடிக்கையிலலாம் பாக்கு வச்சு தான் அவுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சரி,
அது மாதிரி தான் வரப்போதா?
அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு அந்த கலெக்டர் அம்மாவும் சொன்னாங்க, அது பார்த்துக்கணும், தோது பண்ணிக்கிறோம்னா.
ஆ சரிங்க.
ஆனால் அவங்களுக்கு ஆர்டர் வந்து ஆன்லைன் மட்டும் தான் நடத்தணும் அப்படின்னு கவர்மெண்ட் ஆர்டரு.
கவர்மெண்ட் ஆர்டர் அதுவும் சொல்லிட்டாங்க.
அதே அதுவும் சொன்னாங்க. ஆ ஆ கொடுத்து
இதனால் நீங்கள் போய் மனு கொடுத்துருக்கீங்க. சரிங்க.
இப்போ இருக்க வாடிகளுக்கும் பழைய வாடிகளுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ அனுபவம் இருக்கும்ல உங்களுக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பழைய வாடி வந்து சும்மா பாக்கு வச்சு வீட்டுக்கு போய் அங்கே சாப்பாடெல்லாம் பண்ணி அது ரொம்ப நல்லா சிறப்பாக தான் இருந்துச்சு. அது அதில் ஒன்றும் குறையில்லை. ப்ரைஸுக்கு அப்போ வந்து யாரும் நினைக்கிறது இல்லை. அவங்க வேஸ்ட்டு ஏதாவது வேஸ்ட்டு கொடுப்பாங்க, அதான் நடந்தது. அது அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ரைஸை கொடுத்து பழக்கம் பண்ணோடனே இனி அதை மாற்ற முடியாது. மாற்றினாலும் நல்லா இருக்காது. ப்ரைஸ் இல்லாமல் வேடிக்கை நடத்தினா மாடும் போகாது, ஆளும் போகாது, அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா கொடுத்து பழக்கிட்டோம்ல, அதை தொடர்ந்தா தான் அது நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
தொடரலைன்னா Jallikattu நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
யாரும் மாடு ஓட்டுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு மாடு கொண்டு வர்றதுக்கு, ஒரு ஊருக்கு கொண்டு வர்றதுக்கு குறைச்சலாக பக்கத்தில் கொண்டு வரணும்னா 10 ரூபாய்க்கு உள்ள செலவு வந்துடும். ஒரு மாடு இங்கேருந்து கொண்டு வரோம்னா. ஏன்னா வர்ற பையன்களுக்கு கூட செலவு பண்ணணும், காசு கொடுக்கணும், வண்டி செலவு, டிரைவருக்கு சம்பளம் எல்லாம் கிளம்பி பாருங்க, 10 ரூபாய்க்கிட்ட வந்துடும். இதே இது மதுரை வேறு வெளியூருக்கு போனோம்னா கூட வரும். கோயம்புத்தூர் போனால் 30 ரூபாய்க்கு மேலே வரும். அந்த மாதிரி செலவாகுது இல்லை. அதனால் ப்ரைஸு தான். ப்ரைஸுக்கும் அவங்க கொடுக்குற ப்ரைஸுக்கும் நம்ம செலவு பண்ணுற காசுக்கும் சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் ஒரு மனசாந்தி இருக்கும் அதில், அவ்வளோதான். வேறு ஆமாம் ஆமாம், அவ்வளோ.
கொடுத்துருக்கீங்க. மாடு வச்சு நமக்கு ஒரு இது இருக்கு.
ஐயா, இப்போ நிறைய பேர் நிறைய வேடிக்கையில் பெரிய பெரிய பரிசுலாம் கொடுக்குறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு சில பேர் எங்கள் பெரிய பரிசு வேணாங்கிறாங்க, ஒரு சில பேர் வேணுங்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். பரிசு பெரிய பரிசு கொடுக்கலாமா இல்லை வேணாமாங்கிறது?
ப்ரைஸ் வாங்குறவங்க வந்து வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. வாங்காதவங்க இருக்கா இல்லை, அவங்க தான் இந்த வார்த்தையை சொல்லி பயன்படுத்துறது. மாடு இப்போ ப்ரைஸ் வாங்காத மாடு இருக்குல்ல, போக்கில் ஓடி போகிற மாடு இருக்குது, அவங்க தான் வேண்டாம்னு எதிர்க்கிறது. ப்ரைஸ் வாங்கினவங்க யாரும் எதிர்க்க மாட்டாங்க.
யாரும் பிரைஸ் வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா அவங்கெல்லாம் பண்ணுறது. அது இந்த மாடு வச்சுக்கு வந்து அதுவும் வேறு புடியக்கார போல சொல்கிறது அதெல்லாம் இல்லை. மாடு வச்சுக்கு வந்தால் சொல்கிறேன், அது கெட்டணத்தில் சொல்கிறது, பொறாமையில் சொல்கிறது.
சரிங்க.
ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு நல்லா நடக்கணும்னா இதுதான் எது பிரைஸ் தான். ஒரு கட்டில் போட்டால் அது அவனுக்கு பெருமை, அது பிரைஸாக நினைப்பேன்.
கண்டிப்பாக ஆமாம், அவன் மாடு கட்டில் வாங்கிடுச்சு அப்படின்னு நான் பெருமையாக.
ஒன்றும் இல்லாமல் கோவண துணி தரோங்கிறாங்க, அதை வாங்கி என்ன பண்ணுறது? கோவணத்தை
கண்டிப்பாக
கோவணம் இப்போ எவன் கட்டுறேன்? கோவணம் யாருமே கட்டுறதில்லை.
அது ஒரு சில அமைப்புகள் வந்து சும்மா அது மாதிரி ஒரு சொல்ற மாதிரி பொறாமப்பட்டுக்கிட்டா ஒரு சிலது நம்மளால ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சொல்றது.
ஆமாம், பொறாமட்டு தான். ஆமாம்,
அது வந்து ஜல்லிக்கட்டுக்கு சரியா வராது இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு. ஏன்னா வந்து ஒரு கட்டுக்கோப்பா இருக்காது, போய் எல்லாரும் மாட்டுல விழுவாங்க. பழைய மாதிரி தான் வேணா நடத்தினா வச்சுக்கலாம். ஒரு எல்லாரையும் உள்ள விட்டு ஒரு 1000 பேரை உள்ள விட்டு அங்கங்க மாடை பிடிச்சிக்கிட்டு அப்படின்னா பிரைஸ் வேணாம்.
பிரைஸ் வேண்டாம்.
மாடு பாஞ்சிக்கிட்டே போவோம், பல பேர் சாவாங்க,
ஆ, அப்படின்னா பிரைஸ் வேண்டாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை, மாடுக்கும் எந்த பாதுகாப்பும் கிடையாது.
மாட்டுக்கு பாதுகாப்பு.
அப்புறம் பீட்டானு மறுபடியும் வந்து அமைப்பு வந்து தடை பண்ணதுக்கு பிளான் தான் இதெல்லாம். அதை வந்து நம்ம ஆளுகளே ஆதரிக்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியல. இப்போ வந்து விவரம் பத்தாம சொல்றாங்கல்ல, சும்மா பெருமைக்கு சொல்லலாம். அதாவது சில பேர் வந்து என்னைய பொறுத்தது வந்து தனிப்பட்ட விளம்பரத்துக்காண்டி இந்த வேலையை பார்க்குறாங்க. சும்மா 4 பேரை கூட்டிட்டு போறது, போய் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் நின்றுக்கிட்டு நாங்கள் 10 பேர் மனு கொடுத்துட்டோம், இதை செய்யுங்க அதை செய்யுங்கிறாங்க. இது வந்து என்ன விதத்தில் எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏன் அவர் பரிசு கொடுத்து தூக்கி போட்டு வந்தாரா? அத்தனை நாள் மாடை வித்தார்ல, பரிசை தூக்கி போட்டு வந்தாரா? வாங்கி தூக்கி வச்சுட்டு வந்தானே வீட்டுக்கு வந்தார். 4 பேர்ட்ட வந்து சொல்லியிருப்பார்ல, என் மாடு இந்த வாங்குச்சு, சைக்கிள் வாங்குச்சு, என் மாடு இப்படி குத்துச்சு பறந்துச்சு அப்படின்னு சொல்லுவார்ல. அதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சரிப்பட்டு வராது. அது வந்து எல்லாரும் கரெக்டாக தான் நடத்துகிறாங்க, அரசுமே கரெக்டாக தான் செயல்படுது. இவங்க வந்து அரசு மேலே ஒரு தப்பான கண்ணோட்டத்தை உருவாக்குறதுக்காண்டி இதை சொல்றது. பரிசு கொடுக்குறாங்க, தெரிஞ்சாளுக்கு கொடுக்குறாங்க. தெரிஞ்சாளுக்கு எப்படி கொடுப்பாங்க? மாடு பாஞ்சா கொடுக்க போறாங்க. ஏன் பரிசு அப்புறம் இது எல்லாரும் வாங்கி கொடுத்துட்டு திருப்பி வாங்கிக்கிறாங்க, அதை பற்றி என்ன? அவங்களே வாங்கி கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்கனாக்கா அது பெருமையாக இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும். அப்போல்லாம் வந்து நம்ம ஒரு பொதுவான இடத்துல நம்ம மாடு ஜெயிக்க முடியலங்கிற ஆதாங்கம் தான் எல்லாத்துக்கும். அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. பரிசு இருந்தால் தான் எல்லாருக்கும் நல்லா இருக்கும். இப்போ புடியக்காரன் ஒருத்தன் கஷ்டப்பட்டு மாடை பிடிக்கிறேன், இந்தா உனக்கு ஒன்றுமே இல்லைடா போடா அப்படின்னாக்கா அவன் என்ன பண்ணுவேன்? பாவம் தானே அவரு.
கண்டிப்பாக
எல்லாரும் இப்போ மாடு வந்து உயிரை வெறுத்துட்டு தான் மாடை பிடிக்கிறேன், ஏதோ ஒன்று கொடுத்தாதான். இப்போ ஒவ்வொருத்தன் போகிறான், இங்கேருந்து 10,000 செலவு பண்ணிட்டு போகிறாங்க, 10,000 20,000 செலவு பண்ணிட்டு போயிட்டு துண்டும் வேட்டியும் கொடுத்துட்டு அதே மாட்டு கொம்புல கட்டிட்டு வந்துடும். அது பொதுவாக எல்லாரும் கொடுக்குறதான், அதை நிப்பாட்ட வேணாம். அது கொடுக்கறதுனால தான் மாட்டுக்கு ஒரு மரியாதை தான். அதை மட்டும் கட்டிட்டு வந்தோம்னாக்கா எல்லாம் என்ன சொல்லுவாங்க இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு, என்னடா அந்த இவர்ட்டு மாடு போச்சியா, தோத்து போச்சு, இங்கே மாடு புடியாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். எங்கடா பரிசு உங்களுக்கு கேட்பேன். எங்கள் ஊருக்குள்ள தான் மாடு வந்தால் பொம்பளை எழுதுறான் கேட்பேன், எங்கப்பா பரிசு, ஆராத்தியோட நிப்பா, எங்கடா ஒண்ணுமே இல்லையா, மாடு தோத்து போச்சுடா போகலான்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க. அது நல்லா இருக்காது.
கண்டிப்பாக.
பரிசோட இருந்தா நல்லா இருக்கும். ஒரு நினைவு தாங்க. இப்போ எங்கள்கிட்ட ஒரு 30 சைக்கிள் கிடக்கு. இப்போ போய் கேட்டீங்கன்னாக்கா இந்த மாடு இந்த ஊர்ல வாங்குச்சுன்னு சொல்லுவோம்.
அதை திருப்பி வந்து நாங்கள் யாருக்கோ ஒரு இல்லாத சின்ன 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 ஊர்களுக்கு தான் கொடுக்குறோம். வட மாடுக்கோ எதுக்கோ ஒன்று கொடுக்குறோம் தான், இல்லைன்னு சொல்லலை. அது வந்து ஒரு நினைவு தான். இப்போ எங்கள் ரெண்டு மாடு, ஒரு மாடு பைக் வாங்கிச்சு தான் பைக் வாங்குச்சு, இந்த மாடு பைக் வாங்குச்சு, இந்த மாடு கார் வாங்குச்சு, சைக்கிள் வாங்குச்சு, அண்டா வாங்குச்சு.
அது ஒரு வந்து ஒரு
நம்ம இந்த உட்காந்துருக்க சைக்கிளு, உட்காந்துருக்க கட்டிலு மாடு தான் வாங்கினது. இப்போ உங்கள் ஏதோ ஒரு ஊரில் கட்டில் போட்டிருக்காங்கன்னா அது ஒரு நினைவு தானே, நம்மளுக்கு சந்தோஷம் தான். இப்போ நீங்கள் வர்றீங்க, ஆனால் இந்த இப்போ கட்டில் எங்கே இருந்து வாங்கினீங்கனாக்கா இது மாதிரி சொல்கிற மாடு தான்ப்பா ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, அவ்வளோதான். அதுவும் இல்லைனாக்கா அது எதுக்குன்னு கேட்குறேன்.
பொதுவாக நம்மளே ஒரு திறமைக்கான பரிசு நம்ம என்றைக்குமே நம்ம காப்போம். அது மாதிரி அதுக்கான திறமைக்கான பரிசு நம்ம கொடுக்குறோம். நம்மளும் சும்மா போய் அதுக்கான பரிசு நம்ம கொடுக்க போறது இல்லை.
இப்போலாம் எல்லாமே தான். இப்போ கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ எல்லாம் காசு தான், எல்லாத்தையும் ஏலம் எடுத்து எல்லாம் காசுக்கு தான் எல்லாமே பண்ணுறாங்க.
எதுக்கு எல்லாத்துக்குமே
சும்மா நம்ம பணத்துக்காண்டி எதுக்குன்னு சொல்லலைன்னா பொதுவாக சொல்கிறேன், ஏதோ ஒரு கிடைச்சாதானே போவாங்க. இப்போ வந்து மாடை வந்து அழிவுக்கு தான் போகுது. இல்லாதவனா அவுக்க மாடை இப்போ சொல்கிறாள் இல்லாதவன் இல்லாதவனு பரிசு கொடுக்கலான்னா இல்லாதவன் மாடு வளர்க்க மாட்டேன்.
மாடு குறையும்,
உண்மைதான் தான்.
கண்டிப்பா கண்டிப்பாக
பரிசு இல்லைனாக்கா ஒரு சொல்கிறான்னா தவறு. ஒன்றுமே இல்லாமல் பாவம் யார் எப்படி போய் மாடை வைக்க முடியும்? வீட்டில் கண்ணுக்குட்டி போடுது, அதை வளர்க்குறாங்க. பரிசு இருந்தால் தான் ஜல்லிக்கட்டு கொண்டு போகணும்ப்பா, இல்லைன்னா கொண்டு போக மாட்டாளே.
கண்டிப்பா கண்டிப்பாக
வீட்டுக்கிட்ட வேணா அவுத்து விடுவாளே தவிர சும்மா கொண்டுட்டு போக மாட்டா. அதெல்லாம் பொய், தவறான செயல்.
வித்துருவாங்க மாடெல்லாம் வெட்டுக்கு போயிடும்.
நான் தான் சொல்றேன்ல, ஒரே வார்த்தை, விளம்பரம் தான் இது. விளம்பரத்தை தேடிக்க நிறைய பேர் அலையிறாங்க. அது இது மூலியமா விளம்பரத்தை தேடிக்கலாம் தெரியல, வேற ஒன்றும் இல்லை.
இதே பீட்டா மாதிரி இந்த எதிர்ப்பு கொடுக்குறாங்கல்ல, இந்த ப்ரைஸ் கொடுக்கூடாதுன்னு சொல்லி பீட்டா குரூப்பை சேர்ந்தவன் அவங்க.
உடனே சொல்லுவா, நான் இவ்வளோ பரிசு வாங்குறதுனால சொல்றான்லாம் இல்லை.
ஆமாம், ஏன்னா ஒன்றும் ப்ரைஸ் கிரைஸ் இல்லைடா, ஏன்டாவது போய் அலைஞ்சிக்கிட்டு காய்ச்சி விரட்டிக்கிட்டு தெரியணும், வேண்டாம்டா மாட்டை விற்று நிம்மதியாக இருப்போம்னு போயிடுவாங்க.
கண்டிப்பா
அப்புறம் எல்லாம் வெட்டுக்கு தான் போகும். வெட்டுக்கு போகிற வழியில் என்ன வழியோ அதை பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸ் வேண்டாம்னு சொல்கிறவங்க.
ஒரு சில அமைப்பு தான் இது மாதிரி சும்மா அமைப்புன்னு வச்சுக்கிட்டு.
அமைப்பும் இல்லை, ஒரு இலவும் இல்லை. கட்டணம் பிடிச்சவன் மாடு வச்சுட்டு ப்ரைஸ் வாங்க முடியாத மாடு நல்ல மாடு வாங்கி வச்சு ஓட்டுறது. நல்ல மாடு வாங்கி வச்சு ஓட்டுவேன், ப்ரைஸ் வாங்குவேன், யாரும் வேண்டாங்கிறான். நீ தொல்லையை வச்சுட்டு ஓட்டிக்கிட்டு ப்ரைஸ் கிடைக்கலன்னா ப்ரைஸ் வாங்குறவனுக்கு கெடுக்கிற விளையாடுனது எல்லாம் எவனுமே அப்புறம் மாடு ஓட்ட மாட்டேன்.
கண்டிப்பா.
அது முடிஞ்சவங்க.
சரிங்க, இப்போ நம்ம மாடெல்லாம் கொண்டுட்டு போகிறோம், அடைக்கிறோம். ஒரு சில மாடு நம்ம ஈஸியாக பிடிச்சோம், ஒரு சில மாடு பிடிக்க முடியாது. அந்த மாட்டுகள்லாம் எப்படிங்க பிடிப்பீங்க? என்ன
இப்போ சுத்தமானா நம்ம இப்போ வெள்ளை மாடுலாம் வெள்ளைக்காலாம் வந்து நின்றோம் உள்ளே. ஆனால் ஒரு மாடு நமக்கு புடின்னு போயிடும். இழப்பெல்லாம் அதெல்லாம் பெரிய இதில் இருக்குது.
அது மக்கியால் தேடணும், அது மக்கியால் தேடணும். ஒரு வாரம் 10 நாள்லாம் தேடி இருக்கோம்.
அது நம்ம பசங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க?
இப்போதைக்கு ஜிபிஎஸ் தான் தெய்வம்.
எல்லாரும் போகணும்.
ஜிபிஎஸ் வச்சு தான் நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
சிபிஎஸ் வச்சா மாடு பிடிக்க முடியாது, ஓடிடுச்சுன்னா.
சில
கண்டிப்பா
நம்ம காலையே ஒரு காலை எங்கேயோ தொலைஞ்சு போச்சு.
சிபிஎஸ் இருந்தாலுமே பிடிக்க முடியாது.
ஆமா ஆமா.
இந்த இது சூரியூரில் அந்த தொலைஞ்சது அவனியாபுரத்தில் போன வருஷம் மாடே போச்சு. அது
அது வரையும் கண்டுபிடிக்கல, எங்க இருக்குன்னு தெரியல, போயிடுச்சு.
அது கயிறோட போயிடுச்சு
எழுபத்தி எவ்வளோ அங்கிட்டு திருடங்க அதிகமாக அவங்க பிடிச்சி விற்றுருப்பாங்க. வெட்டுக்கு பக்கத்தில் வெட்டுற இடம் இருக்கான், மாடு அறுக்கிற இடம் இருக்கான்.
ஆ
மாடு. அது ஓடுற மாடுல பாஞ்ச ஒட்டி பிடிக்க முடியல அவங்களால. பாஞ்சுக்கிட்டே இருந்த ஒட்டி பிடிக்க முடியாம அது அங்கே தான் நின்றுச்சு. இருட்டுனோடனே இருட்டுக்குள்ள பிடிக்க முடியல, விடிஞ்சு பிடிக்கலான்னா அதுக்குள்ள மாடை காணும்.
சரிங்க.
உங்களுக்கு வந்து எல்லா காளையுமே கொடுக்கும்போது யாருக்கு இருந்தாலும் நம்ம காளையை கொடுக்குறோம்னு ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் அவங்க ரொம்ப நீங்கள் காளையை விற்கும் போது ஏதாவது காளை விற்றுருப்பீங்களா, இது மன வருத்தமாக ரொம்ப கொடுத்தேன் அப்படின்னா அது எந்த காளைங்க?
அப்புறம் எந்த மாடும் இல்லையே, அப்படி எந்த மாடும் சந்தோஷம் தான்.
சந்தோஷமா தான் கொடுப்போம் நாங்கள்.
ஆனால்
அதாவது நாங்கள் நல்ல மாடை மட்டும் தான் கொடுப்போம்.
இது ஆகாத மாடு தான் சந்தைக்கு தான் போகும். நல்ல மாடை ஒரு சந்தோஷமா தான் கொடுப்போம். நம்மகிட்ட எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அடுத்த கோட்டை இருக்கிற நினைப்பான். பணம் கொடுத்து வாங்குற சும்மா இப்போ இதெல்லாம் ஒன்று நம்ம வருத்தத்தில் கொடுத்தோம்னா அது போய் பாயுமா?
கண்டிப்பா
அது போய் நல்லா இருக்கணும், நம்மகிட்ட இருக்கிற மாதிரியே அவங்கள்ட்ட இருக்கணும், பேராகணும் தான் கொடுப்போமே தவிர சொல்லணும்.
அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்த மாடுங்கிறது மாதிரி சொல்லணும், 4 பேர்கிட்ட சொல்லணும், ஐயாட்ட வாங்கிட்டு வந்த மாடு.
அவங்கள்ட்ட போனாலும் அவங்களுக்கு பேர் சொல்லணும். மாடு சும்மா ஒன்று ஆகாததை கொடுத்து விட்டுவிட்டு நாங்கள் ஒரு மாடு கொடுத்தோம்டா கொடுத்தோம்டான்னு சொல்லிக்கிட்டு பெருமை கிடையாது.
கண்டிப்பா.
அங்கே போய் மாடு பாயணும், அப்போ தான் பெருமை நம்மளுக்கு.
அப்படி
அப்படி இருந்ததுல ஒரு மிகப்பெரிய காரணம் அது கொம்பன் தான். கொம்பனை தெரியாத ஆளே இருக்காது. அந்த கொம்பன் இழப்பு வந்து உங்களை எவ்வளவு பாதிச்சிருக்குங்க? அதை பற்றி
எல்லாருக்கும் பாதிப்பு, அவருக்கும் பாதிப்பு, எனக்கும் பாதிப்பு, எல்லாருக்கும் மனசு வேதனை. யார்கிட்ட ரசிகர்கள் பூராக்கும் வேதனை தான் அது. அது ஒன்றும் இல்லை, அதில் மாற்றம் ஒன்றும் இல்லை.
ஒரு சில பேர்லாம் ஒரு மாடு 2 மாடு வச்சுட்டே அது அவுக்க ரொம்ப சிரமப்படுறாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30-40 மாடு வச்சிருக்கீங்க. அது எப்படிங்க உங்களுக்கு சப்போர்ட் எப்படி எங்கேருந்து வருது, எப்படி பண்ண பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைய பூரா வரும். நம்ம மாடு வந்துச்சுன்னா எல்லாம் அவங்களே பிடிச்சி அடைப்பாங்க. நான் போக வேண்டிய தேவையில்லை, நான் மாடிக்கிட்டே போக மாட்டேன். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பிள்ளைகளும் நம்ம மாடு போச்சுன்னா அவங்களே வந்து பிடிச்சி கொண்டு அடைப்பாங்க. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நம்ம பசங்களுமே நிறைய பேர் இங்கே இருக்காங்க, அவங்களும் வந்துருவாங்க இல்லையா?
அவங்களும் வருவாங்க, அவங்களும் நம்ம பையன் வருவாங்க. வெளியிலேருந்து நிறையா வரும் ஆள். எல்லோரும் வந்து கம்புக்குள்ளே போகிறதில்ல, எல்லா பிள்ளைகளும் ஏறி அதில் குதிச்சிருங்க.
ஆமாம், டிஎல்பி
நம்ம மாடு போனால்
நம்ம மாடு எப்படின்னா யாரையுமே வந்து ஒருத்தர் ஆசையில் வந்து மாடை வந்து பார்க்கறதுக்கோ கயிறை பிடிக்கிறதுக்கோ எதுவுமே சொல்ல மாட்டோம். மிச்சால மாதிரி நான் நீ தொடக்கூடாது நீ தொடக்கூடாது அது மாதிரிலாம் கிடையாது.
ஒரு ஒரு மாதிரிலாம் வீடியோவே எடுக்க விட மாட்டாங்க.
யாரு யாரு யாருன்னே தெரியாது.
வீடியோ எடுக்க விட மாட்டேன், மாட்டையும் பார்க்க விட மாட்டேன்.
நாங்கள் அப்படி கிடையாது. இப்போ ரோட்டில் போகிறவங்க யார் வந்து பார்க்கறதுனாலும் பார்க்க சொல்லிடுவோம்.
அது தொட்டா மாட்டுக்கு கூசும்.
பார்த்துட்டு அது என்ன அவங்களுக்கு என்ன, நம்ம வந்து ஒரு சந்தோஷத்துக்கு வளர்க்குறோம், அவங்க ஒரு சந்தோஷத்துக்கு பார்க்குறோம், அதே நமக்கு எடுக்கணும். மாடு
ஒரு சில பேர்லாம் அந்த மாட்டை தொட்டா, அந்த கொம்புல தொட்டா மாட்டுக்கு கூசும், பாயாது அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா இல்லையா
நம்ம மாடு கொம்பெல்லாம் தொட முடியாது,
அது அறியாமை, அது அறியாமையில் வந்து சொல்கிறது.
சொல்றது?
அது
கொம்பெல்லாம் தொடவும் முடியாது. மாடு வந்து இப்போ வர்றாங்கன்னா இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போகிறோமா ஒரு 20 பேர், நீங்கள் எங்கள் மாடுக்கு பின்னாடி போய் பார்ப்பீங்க. நாங்கள் ஆள் சேர்த்துட்டு போகிறவங்க யாருமே, நாங்கள் யாரையுமே கூப்பிட்டுலாம் போகிறது கிடையாது. எல்லாம் அவங்களா ரசிகர் தான் ஃபுல்லாக. இப்போ மலையூர்லலாம் போன வருஷம் அவுக்கும்போது போன வருஷத்துக்கு அதுக்கு மொதல் வருஷம் அவுக்கும்போதெல்லாம் ஒரு 200 பேர் வந்துட்டா. எங்களுக்கே நாங்களே கூப்பிடல, நாங்கள் போனது 4 பேர் தான். அதெல்லாம் என்ன பண்ணுறது, நாங்கள் போயிட்டு எல்லாரையும் விரட்ட முடியுமா போங்க போங்கன்னு. அது ஒரு சந்தோஷம், அந்த விரும்பனு, அதுக்கு தான் ரசிகர் அதிகம். அது சௌமி நம்மளுக்கு மேக்ஸிமம் நம்ம மாடு எந்த மாடு இருந்தாலும் அதிகமாக இருக்கும்.
நம்ம அதை வந்து சட்டுன்னு குத்தி போட்டு தூக்கி போடணும்.
ஒரு சில மாடுகளுக்கு ரொம்ப ரசிகர் அதிகம்.
ஆமா.
டான்சிங் ஒயிட்டு, கரிகாலனு, இது இருக்குன்னா ரொம்ப ரசிகர் அதிகம். நம்ம தவிர்க்க முடியாது. என்ன சொல்கிறது, போன்னு சொன்னோம்னா சங்கடமாக இருக்கும். யாருன்னே தெரியாத வந்து போயிட்டு இருப்பா, ஏய் நம்ம மாடு வருதுடாம்ப, நம்ம ஓ மாடு இல்லையே நான் சொல்ல முடியும். எல்லாம் நம்ம மாடு தான் மட்டும்.
ஆனா இப்போ என்னன்னா எல்லா வாடியில 3 பேர் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படிங்க?
அதுவும்
எல்லா மாட்டையும் ஒரு சில மாடு கை ஒரு ஆள் கூட பிடிச்சி போகலாம், ஒரு சில மாடு 10 பேர் இருந்தாலும் பிடிக்க முடியாது.
ஆனால் அதை வந்து எப்படின்னா ஒரு சில வாடியில் வந்து அது வந்து தவறான செயல்.
அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கு எப்படி அடைக்கலாம்?
சில மாடு வந்து ஒவ்வொரு மாடத்துக்கு வீரியம் அதிகம். ஒரு மாடு பெருசாக இருக்கும், அதுக்கு அது அளவுக்கு நம்மளுக்கு தெம்பு வேணும்ல. அதில் வந்து நிறைய நிறைய ஜல்லிக்கட்டில் வந்து நிறைய பேருக்கு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரெண்டு பின்னாடி வந்து கமிட்டியே சில ஊர்லலாம் விவரம் தெரிஞ்சவங்களே அடிக்கிறாங்க. ஒரு ஒரு ஊர்லலாம் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாடு பாஞ்சிருச்சு.
பாஞ்சதுக்கப்புறம் 4 பேர் பிடிச்சிட்டு போய் அது என்ன பயனு? ஒரு 4 பேர் அவன் வந்து ஒன்றும் பண்ண போறதில்ல, பின்னாடி தான் நிற்க போறான்.
கண்டிப்பா கண்டிப்பா
இழுத்து பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும்ல. அப்படிதான் எங்கள் இதில் அந்த சௌமியை வந்து உள்ள ஆள் விடாம தான் அது ஒரு வாடி கயிறோட வந்துச்சு. வந்து அப்படியே உள்ளுக்குள்ள எங்க ஆளுல குத்தி தூக்கி போட்டு அப்புறம் சேரை குத்தி தூக்கி போட்டு போவோம். அது வீடியோ பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அது வந்து தவறானது. அதாவது மாட்டோட திறமை ஒன்று இருக்கு, தெம்பு ஒன்று இருக்குல்ல. ஒருத்தன் 10 பேரை இழுத்துட்டு போவோம் ஒரு மாடு, ஒன்று தெம்பு இல்லாத மாடு ஒரு ஆளே பிடிச்சிட்டு போகலாம். பழகுன மாடு ஒன்று இருக்குது. சில மாடு குணமே அப்படிதான், கடைசி வரைக்கும் மாடு பாஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அது சொல்லுவா வளர்ப்பு பத்தலைன்னா, அதெல்லாம் கிடையாது, அந்த மாட்டோட குணம் தான். நம்ம எதுக்கு வாங்குறோம் ஜல்லிக்கட்டுல? ஜெயிக்கணும் தானே வாங்குறோம். அப்போ மாடு அது மாதிரி தான் இருக்கும். 5 பேர்னாலும் பிடிச்சிட்டு போனாதான் பிடிச்சிட்டு போற முடிஞ்சாதான் பிடிக்க முடியும். ஒரு பேர் பிடிக்கிற மாடு தானே பிடிக்க முடியும். இப்போ எங்க சில மாடுலாம் வந்து 4 பேர் 5 பேர் தான் பிடிச்சிட்டு போவோம். அடிப்பா தான் என்ன பண்ணுறது, பசங்களாம் அடி வாங்கிட்டு தான் பாவம், கீழே உட்காந்துட்டு அடி வாங்கிக்கிட்டு மாடு குத்து வாங்கி அப்படி தான் உட்குறோம். அதெல்லாம் சிரமம் தான். மாடோட இது அளவை புரிஞ்சுக்கிட்டு ஆளுகளை விடுறது கொஞ்சம் நல்லது நினைக்கிறேன். எந்த கமிட்டியும் தள்ளுவாடி வந்து விரும்புறது இல்லை.
விரும்புறது
கமிட்டி மாட்டுக்காரங்க தான் காரணம்.
மாட்டுக்காரன் தான் பண்ணுவாங்க,
மாட்டுக்காரர்களுக்கு தெரியும்ல, நம்ம வீட்டு மாடு 1ஆம் நம்பர் டோக்கனு 10ஆம் நம்பர் டோக்கனு, மரியாதையாக உட்காந்துட்டு போக வேண்டியதானே. எதுக்கு முன்னாடி இழுத்துட்டு போற? நம்ம மேலே தான் தவறு. அதெல்லாம் கமிட்டியையும் சொல்ல முடியாது, போலீஸையும் சொல்ல முடியாது, கவர்மெண்ட்டை சொல்ல முடியாது. மாட்டுக்கார ஒரே ஆள் தான் காரணம்.
மாட்டுக்காரன் செய்யற தப்பு தான்.
அவன் அவனுக்கு அறிவு இருக்குல்ல, அவன் அவன் ஒவ்வொன்றா தான் பிடிச்சிட்டு போனான். இப்போ 10 கிலோ டோக்கன்னா 10 கிலோ வாங்கினா 10 மாடு தான் போகணும். இவன் 100வது டோக்கன் வச்சிருப்பேன், 10 போகும்போதே நான் முன்னாடி உட்காந்தா அது எதுக்கு போகணுங்கிறேன். அப்படி உனக்கு டோக்கன் பின்னாடி இருந்துச்சுன்னா ஏற்றாத மாடை வீட்டிலே வச்சுக்க வேண்டியதானே, வேற ஆள்கிட்ட உள்ள கொடுக்கலாம்ல. இங்கேருந்து 700 டோக்கனை வாங்கிட்டு போகிறது, 5 போய் 100 மாட்டுக்குள்ள உட்காந்தா ஊக்க முடியுமா? அதெல்லாம் அவன் அவன் தவறு தான். அது வந்து சில பேர் வந்து அரசியல் சொல்வாக்கு அப்படி இப்படிம்பா, அதெல்லாம் கிடையாது. மாட்டுக்காரன் தவறு தான். மாடுக்காரன் மரியாதையாக ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு வந்தால் அது கொண்டுட்டு போகலாம். 700 டோக்கனை வாங்கிட்டு 100 கிலோ உட்காந்தா அது தவறு. நம்ம மாட்டுக்காரங்க மேலே தான் தவறு.
அதனாலதான் தள்ளுவாடி ஏற்படுது. கண்டிப்பா கண்டிப்பா.
அது நாங்களாக இருந்தாலும் சரி, வேற ஆளாக இருந்தாலும் சரி, நாங்களே இப்போ பிடிச்சிட்டு போனாலும் எங்கள் மேலே தவறு தான். இப்போ நாங்களாம் எத்தனை 100 நம்பர் தான் 100ல தான் பிடிச்சிட்டு போகணும். நம்ம முன்னாடி கொண்டுட்டு போய் முன்னாடி அவுக்குறதான் தப்பு தான், நம்ம மேலே தான் தவறு.
இது மாதிரி எல்லாரும் இருந்தாங்கன்னா அடுத்து ஜல்லிக்கட்டு இன்னமும் சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து ஒற்றுமை வேணும்ல, ஒற்றுமை இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
எந்த அமைப்பாலையும் நம்மளை தடுக்கவும் முடியாது. கண்டிப்பா
மனித மூளை அது மாதிரி, நம்ம என்ன யோசிக்கிறோம் அதுதான். மனித ஒவ்வொருத்தனுக்கும் என்ன யோசிக்க, நம்ம போவோம்டா பரவாயில்ல எப்போ வந்தாலும் அவுத்துக்கலாம் தோணும். சில பேர் நினைப்பேன் அவுக்க முடியாதுடா இப்பயே அவுத்துருவோம்டா ஜல்லிக்கட்டே முடிஞ்சிடும் நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அது வந்து இது மாதிரி தள்ளுவாடி ஆகிறதுனால தான் ஜல்லிக்கட்டு சீக்கிரத்துலேயே முடியுது. 4 மணி இருந்து வைக்கிறது 12 மணிக்கு தான் மூடி நிப்பாட்டி போடுறாங்க.
மாட்டுகளுக்குமே நிறைய காயங்கள் ஏற்படுது,
மாடு எல்லாருக்குமே சேதாரம் தான்.
எல்லாருக்கும் கோலாட்டம்.
அவுக்குற எல்லாருக்கும் வேடிக்கை பார்க்குறவங்களுக்குமே நிறைய இது ஏற்படுது. அதனால இல்லை
யாருக்குமே எல்லாருக்குமே சேதாரம் தான். இதனால யாருமே ஒழுங்கா இது பண்ண முடியாது. பின்னாடி பார்த்தா மாடு கீழே விழுந்து கிடக்கும், அதை போட்டு மிதிச்சுட்டு போவாங்க. எல்லாமே நடக்கிறது தான்.
இப்படி எதுவும்
அப்புறம் எதுவும் சொல்லக்கூடாது. அதெல்லாம் இல்லை, எல்லா ஜல்லிக்கட்டும் அது வந்து ஒவ்வொரு கமிட்டி அதெல்லாம் வந்து அவங்க மேலே தவறு கிடையாது.
மோசமான ஜல்லிக்கட்டுன்னா மாட்டுக்காரனால தான் மோசமாகுது, நடத்துகிறவங்க மேலே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
அதெல்லாம் இல்லை, அவங்க சந்தோஷம் ஜல்லிக்கட்டு நல்லபடியாக நடத்துறது தான் வைக்கிறாங்க.
மாட்டுக்கு
நம்ம மாட்டுக்கார பண்ணுற தவறுக்கு மோசமான ஜல்லிக்கட்டுனா அந்த ஊரை பேரை கேட்கக்கூடாது, அது தவறு.
கண்டிப்பா.
ஐயா உங்களை ரொம்ப நேர்காணல் எடுத்ததுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
Jallikattu Media யூடியூப் சார்பாக நன்றிங்க ஐயா.
நன்றி.
2025 Jallikattu சீரும் சிறப்படும், மாட்டுக்காரங்களும் சரி மாடு பிடிக்கிறவங்களும் சரி நல்லா கொண்டு போகணும் நாங்களும் நினைக்கிறோம். மாட்டுக்காரர் எல்லாருமே நினச்சிட்டு ஜல்லிக்கட்டை வளர்ப்போம், வளர்த்து கொண்டே இன்னும் பெரிய ஆகிட்டு போகணும்னு சொல்லிட்டு.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.